ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தை பௌர்ணமி தைப்பூசம் முருகனுக்கும் மகாலட்சுமி பூஜையும் சேர்த்து நம்ம எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் நேற்றே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டேன். இந்த கோமதி சக்கரம் எல்லாத்தையுமே நான் நல்லா முதல்ல ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பன்னீரும் மஞ்சப்பொடியும் சேர்த்து நல்லா ஒரு அபிஷேகம் மாதிரி செஞ்சு அந்த வெள்ளி கப்பறையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அல்லது ஒரு கண்ணாடி பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறலாம். 5 முக குத்து விளக்கு மண் விளக்கில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பஞ்சகவ்ய விளக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உப்பு தீபம், வெற்றிலை பாக்கு. அப்புறம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜாதிக்காயை வச்சு கோல்டு முடிச்சு ஒன்றும், ஜாதிக்காயை வச்சு காசு, அதாவது 5 ரூபாய் காயின் வச்சு ஒரு முடிச்சு ஒன்றும், அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். முருகனுக்கு தைப்பூச பூஜை அப்படின்னு சொல்கிறதுனால முருகனுக்கும் முருகனோட ஃபோட்டோ 6 வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. 2 பூஜைக்குமே சேர்த்து நான் இன்றைக்கி பால் பாயசம் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் எடுத்து வச்சுட்டு 2 பூஜைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு மணப்பலகை போட்டாச்சு. போட்டுட்டு மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு ஒரு மணப்பலகை, 5 முக குத்து விளக்கு மண் விளக்கு நான் இன்றைக்கி ஏற்றிருக்கேன். பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றியாச்சு. உப்பு தீபமும் இப்போ நம்ம ஏற்றி வச்சாச்சு. அந்த சைடு முருகனுக்கு 6 வெற்றிலையில் 6 தீபம் நான் இன்றைக்கி ஏற்றி வச்சுருக்கேன். மற்ற எல்லா நாளுமே 6 வெற்றிலையை வச்சு ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றுவேன். அப்புறம் ஒரு சின்ன அகல்வில் விளக்கேற்றிட்டு அதில் வச்சு தான் நான் எல்லா தீபத்துக்குமே விளக்கு ஏற்றுவேன். அதில் தான் பத்தி, சூடம், சாம்பிராணி இது மூணுமே அந்த ஒரு விளக்கில் தான் நம்ம வச்சு நான் ஏற்றி பூஜை பண்ணுவேன். அதுக்கு பிறகு அந்த ஒரு விளக்கை மட்டும் நம்ம மலை ஏற்றிக்கிடுவோம். இப்போ பத்தியெல்லாம் காமிச்சாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு சாம்பிராணி புகை அதையும் போட்டுட்டு அடுத்தது மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரம் அல்லது நாமாவளி அல்லது போற்றி, குங்கும அர்ச்சனை அல்லது மலர்களால் அர்ச்சனை, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த பூஜையை இன்றைக்கி சிறப்பாக இன்றைக்கி நைட்டு வரைக்கும் இருக்குது இன்றைக்கி பௌர்ணமி. இந்த பூஜையை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அதில் வச்சிருக்க அந்த கோமதி சக்கரம் இருக்கு இல்லையா, அதை ஒரு வெள்ளி பாத்திரத்தில் போட்டு பீரோலில் தான் வைக்கணும். எல்லா பேருக்குமே ஒரு சந்தேகம், அந்த கோமதி சக்கரத்தை எடுத்து நம்ம பீரோலில் வைக்கணுமா சாமி கிட்ட வைக்கணுமா அப்படின்னு. பணவரவு அதிகரிக்கணும்னா அந்த கோமதி சக்கரத்தை எடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம பணம் வைக்கிற இடத்துல பீரோலில் ஒரு இடத்துல வச்சிடணும். அது போக 2 முடிச்சு இருக்குது. அதில் மஞ்சள் கலர் துணியில் கட்டி வச்சிருக்கிற அந்த தங்கத்தை, தங்கம் நீங்கள் எதில் வச்சுருப்பீங்களோ அதில் வச்சுருங்க. சிகப்பு கலர் துணியில் இருக்க அந்த ஜாதிக்காயும் அந்த காசையும் அந்த பொட்டணத்தை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. எங்களுக்கு தங்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க பொதுவாக ஒரு இந்த முடிச்சு 2 முடிச்சையுமே நீங்கள் எடுத்து தனியாக பீரோலில் ஒரு இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு குண்டுமுத்து தங்கமாவது வாங்குவீங்க. இந்த பக்கம் அந்த வெள்ளி கும்பாவில் நான் அந்த கோமதி சக்கரம் போக எக்ஸ்ட்ரா என்ன வச்சுருக்கேன்னா தாமரை மணி விதை, ஒரே ஒரு சந்தனக்கட்டை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சு இது எப்போவுமே என்னோடய பீரோவில் தான் இருக்கும். இதுக்கு தனியாக நம்ம பூஜை பண்ணணுன்றது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை தை மாத பௌர்ணமிக்கு மட்டும் செய்வேன். இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அடுத்த பௌர்ணமிக்கும் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுக்கிறலாம். பஞ்சகவ்ய விளக்கு நீங்கள் அகல்குள்ளே வச்சு ஏற்றும் போது முழுசாக எரியாது. அதே மாதிரி இந்த மாதிரி அதே மண் தட்டு உங்களுக்கு 15 ரூபா தான். அந்த தட்டில் வச்சு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நான் தீபம் எரிஞ்சு முடிகிறது வரைக்குமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக உங்களுக்கு எரிஞ்சிரும். கெட்டியான நெய் விட்டுட்டு ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெயும் விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பஞ்சகவ்ய விளக்கு எரிஞ்சிரும். எரிஞ்சு முடித்ததுக்கு பிறகு அதுலேயுமே நீங்கள் தூள் சாம்பிராணி இருந்துச்சுன்னா தூவி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக நம்மளோட வீடு இருக்கும். இப்போது 108 அர்ச்சனை நான் மலர்களால் மகாலட்சுமி தாயாருக்கும் செஞ்சுருக்கேன், கோமதி சக்கரத்துக்கும் செஞ்சுருக்கேன். இது ரெண்டையுமே செஞ்சுட்டு இன்றைக்கி நைட்டு நான் இன்றைக்கி அதை நல்ல ஹோரையில், அதாவது குரு ஹோரை சுக்கிர ஹோரையில் நான் எடுத்து பீரோலில் வச்சுருவேன். அப்புறம் முருகனுக்கு உகந்த சொந்த வீடு கனவாகன்றதுக்கும் திருமண தடைகள் நீங்கிறதுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் அதி அற்புதமான அற்புதமான ஒரு பூஜை இந்த தைப்பூச திருநாளை நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க. ஓம் சரவண பவாய என்ற மந்திரத்தை 6 முறையும், உருவாய் வருவாய் அந்த ஒரு பாட்டு, அதாவது முருகனுடைய பாட்டு ஸ்லோகம்னு சொல்லுவாங்க, அதையும் ஒரு 6 முறையும், சிறுவாபுரி முருகனை நினச்சி சிவனாரின் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று வரும். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு அதுவே வந்துடும். அந்த ஒரு பாட்டை மனமுருகி முருகனோட பாதத்தில் புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பாட்டை பாடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு கனவாக முருகனோட அருள் உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைச்சி உங்களுக்கும் அந்த ஒரு கனவு இல்லம் கண்டிப்பாக வரும். இப்போ அந்த பஞ்சகவ்ய விளக்கு பாருங்கள், ஃபுல்லாக எனக்கு நல்லாவே எரிஞ்சிருச்சு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு நாங்கள் மொத்தமாக ஹோல்சேல் விலைக்கும் சில்லறை வியாபாரத்துக்கும் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். வேணுன்றவங்க வாங்கிக்கிறலாம். இது ப்ரொமோட் வீடியோ கிடையாது. ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய உங்களுக்கு போட்டிருக்கேன் விளக்கு சேல்ஸுக்கு. இப்போ அர்ச்சனைகள் நான் ஒவ்வொரு போற்றியாக சொல்லிவிட்டு புஷ்பத்தை வச்சு அந்த கோமதி சக்கரத்துக்கும் தாமரமணி மாலை, அதே மாதிரி மகாலட்சுமி பாதத்துக்கும் அந்த ஃபோட்டோவை வச்சு எல்லா பூஜையுமே செஞ்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா முருகனோட அந்த ஒரு பாட்டு ஸ்லோகம், எனக்கு நிறைய ஸ்லோகங்கள் தெரியும், தெரியாததை எழுதி வச்சுருக்கேன். அதை சொல்லி நான் தொடர்ந்து இந்த வழிபாடு செய்கிறேன். இந்த கோமதி சக்கரமும் இந்த ஜாதிக்காய் முடிச்சு பரிகாரமும் அது பரிகாரமே கிடையாது.
அதை மனப்பூர்வமாக நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன். அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். எனக்கு இந்த ஒரு பூஜை, அந்த ஜாதிக்காய், அந்த கோமதி சக்கரம், இந்த பச்சை கற்பூரமும் எனக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த பூஜைகளை நைட்டு ஒரு 10 மணிக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சுருங்க.